நம்ம kalaignar tvல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் 1 பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் 17ஆம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
மல்லி, ஆட்டாம போ.
புடிச்சுக்கோ. ஆ.
மல்லி மல்லி மல்லி, மெதுவா போ, பாத்து போ.
ஓ, பயப்படாத மாமா, நான் நல்லா ஓட்டுவேன்.
மல்லி, நான் பயப்படலாம் இல்ல.
ஓ ஆ
ஏ பிள்ளை, ரோடு அங்க இருக்கு, நீ இங்கிட்டு ஓடிட்டு இருக்க.
ஓ ஓ
ஐயோ, பாத்து போ பிள்ளை, ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு, பாத்து போ.
ஆ இரு மாமா. ஓ ஓ
பாத்து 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 பாத்து, மெதுவா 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 மெதுவா, பாத்து போ பாத்து போ பாத்து போ பாத்து போ பாத்து போ பாத்து, மெதுவா மெதுவா, பாத்து போ பிள்ளை, போ.
நல்லா ஓட்டுறேனா? ஓ ஐயோ மாமா, வந்துட்டோம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு முதல்ல. அப்பா அம்மா, என்ன பிள்ளை இப்படியா வண்டி ஓட்டுவ? நான் பயந்துட்டேன் தெரியுமா?
நான் என்ன பண்றது, ரோடு குண்டு குழியுமா இருக்கு.
ஆ, ரோடுலாம் நல்லா தான் இருக்கு, உனக்கு தான் ஓட்ட தெரியல, வேகமா போற.
ம் ம். ஐ பார்க்கு.
ஐ பார்க்கா? ஏ ஏ இந்தா பிள்ளை, ஏ பிள்ளை, ஏய் நில்லு வரேன் இரு. ஏய் ஏய் மல்லி, ஏய் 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 மல்லி, ஏய் மல்லி நில்லு பிள்ளை. ஏய் ஐ ஏய் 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 ஏ பிள்ளை, அட கிறுக்கு பயவுல, இந்த நில்லு.
மாமா வேணாம் மாமா.
ஏய் இந்த நில்லு பிள்ளை. ஏய் இந்தா பிள்ளை மல்லி. ஐயோ, ஏ பிள்ளை, பேய் கை பிடிச்சிருச்சா? மல்லி, ஏ மல்லி. மல்லி, எதுக்கு பிள்ளை இப்ப சிரிச்ச?
இந்த மரத்தை சுத்தி நீயும் நானும் டூயட் சாங் பாடுற மாதிரி கனவு கண்ட மாமா.
நீயும் நானும் டூயட்டு.
ம் ம்
ம் ம் ம்.
ம். செல்லு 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 மாமா. ஏன் மாமா, நீயும் டூயட் ஆடின தானே?
உச்சி வெயில்ல என்ன சோதிக்காத மல்லி, வாம பேசாம.
மாமா மாமா.
என்ன மறுபடியும் டூயட்டா?
என்ன மாமா அது?
அது என்ன கருமமோ. வா முதல்ல கிளம்புவோம், பார்க் அவ்வளவுதான்.
எனக்கு தெரியுமே, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ணுவாங்க?
அவங்க கிஸ் பண்ணுவாங்க.
ஆமா, கிராமத்துல இருந்து வந்துட்டு பட்டணத்துக்காரங்களுக்கு நீ சொல்லிக் கொடு. கொஞ்ச நஞ்ச நல்லா இருக்கிற ஊரையும் இவளே கெடுத்துருவா போல. பார்க் அவ்வளவுதான், வா கிளம்பு.
மாமா மாமா
ஐயோ என்னம்மா மறுபடியும் மாமா மாமா?
மாமா, அங்க பாரு,
இவ அடங்க மாட்டா போலயே.
அவங்க ஏன் அப்படி குடிக்கிறாங்க?
ஆ, அவங்க கிட்ட காசு இல்ல, அதான் அப்படி குடிக்கிறாங்க.
ரொம்ப ரசிச்சு ரொம்ப நிதானமா குடிக்கிறாங்களே மாமா.
அது தண்ணி நிறைய இருக்கிற இளநியா இருக்குமா? நீ வா போலாம்.
ஆ மாமா, நாமளும் அவங்கள மாதிரி குடிக்கலாமா?
என்ன நீ சென்னையை சுத்தி பார்க்க வந்த மாதிரி தெரியல, என்னையும் கெடுத்து என் வேலையும் கெடுக்க வந்திருக்க. இதோ பாரு, உன் போதைக்கெல்லாம் நான் ஊறுகாயாக மாட்டேன். வா முதல்ல.
சொல்லுங்க. என்னமோ கேட்க வந்துட்டு இப்படி அமைதியா நின்னுட்டு இருந்தா எப்படி? அன்னிக்கிட்ட பேசி முடிச்ச அடுத்த நிமிஷமே இந்த மீட்டிங்கை நான் எதிர்பார்த்தேன்.
படிச்சவ, புத்திசாலி, ஈஸியா மனுஷங்களை படிக்க தெரிஞ்சவ. அப்படி இருந்தா ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற?
ஏன் சின்ன தம்பியை காதலிக்கிறேன்னு ஸ்ட்ரெயிட்டா கேளுன்னு. அதை பத்தி பேச வந்துட்டு சும்மா சுத்தி வளைச்சு பேச வேண்டிய அவசியம் இல்ல.
ஏன் காதலிக்கிறேன்னு கேள்வியா கேட்கறத விட அது உனக்கு இல்ல இல்ல அது நமக்கு கண்டிப்பா ஒத்து வராதுன்னு எடுத்து சொல்றதுக்கு தான் உன்னை நான் இங்க வர சொன்னேன்.
எதை வச்சு நான் ஒத்து வராதுன்னு சொல்ற?
தர்க்கம் பண்றதுல அர்த்தம் இல்லை ஐஷு. ஒத்து வராதுன்னா ஒத்து வராதுதான்.
நம்ம வீட்லயே எனக்கு ஒன்னு ரொம்ப பிடிக்கும்னு, அதே அளவு என் மேலேயும் உனக்கு பாசம் இருக்கு. என்னை நல்லபடியா புரிஞ்சு வச்சிருக்கிற நீயே இப்படி எந்தவித விசாரணையும் இல்லாம தீர்ப்பை மட்டும் சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு.
இல்ல ஐஷு, உனக்கு சின்ன தம்பி மேல காதல் வந்ததே என்னால நம்ப முடியல. நம்பவே முடியாத ஒரு விஷயத்த மனசுல ஏத்துக்கிறது அவ்வளவு தூரம் சரியா இருக்காது.
இந்த மாதிரி வேற யார் வேணாலும் பேசியிருக்கலாம். ஆனா காதலிச்சு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அண்ணிய கை பிடிச்சு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிற நீ பேசக்கூடாதுன்னு.
சரி, நான் ஏன் சின்ன தம்பியை காதலிக்க கூடாது சொல்லு பாப்போம்.
உன் படிப்பு, உன் அந்தஸ்து, உன் அறிவு, இதுக்கு எந்த வகையிலையும் சின்ன தம்பி பொருத்தமா இருப்பானா? அது மட்டும் இல்ல, அவனை பரிதாபமா பார்க்கிற பச்சாதாப உணர்ச்சி, மற்றபடி காதல்னு சொல்றது எந்த வகையில நியாயப்படும்?
கடைசியில சினிமா அண்ணனுங்க மாதிரியே பேசுற பாத்தியா? காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்களே, இத அந்த மாதிரி நினைச்சியா? இல்லன்னு, அவனோட அப்பலுக்கு இல்லாத குணம், சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சிருக்கணுங்கிற பரந்த மனசு, டக்குன்னு எல்லார் மனசுலயும் ஒட்டிக்கிற அவனோட குழந்தைத்தனம். காதலிக்கிறதுக்கு இதை தாண்டி ஒரு அந்தஸ்து தேவையான்னு
இந்த மாதிரி உலகத்துல 1000 பேர் இருப்பாங்க. அத்தனை பேரையும் இந்த காரணத்துக்காக காதலிச்சிட முடியுமா?
உளர ஆரம்பிச்சுட்டு. எத்தனை ஆயிரம் பேர் வேணா இருக்கட்டும்னு, ஆனா ஏன் வழியில வந்து ஏன் மனசுக்குள்ள நிறைஞ்சது சின்ன தம்பி மட்டும்தானே. என் காதலை கொச்சப்படுத்தாத ப்ளீஸ்.
சரி, 1% இந்த விஷயத்துல வாய்ப்பு இருந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்னா நான் கூடவே நின்று எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு வச்சிருவேன். ஆனா இது அப்படி எதுவும் இருக்கிற மாதிரியே தெரியலையேம்மா.
ஏன் அப்படி?
நீ காதலிக்கிறேன்னு சொல்ற சின்ன தம்பிக்கிட்டேயே அதுக்கான ரியாக்ஷன் கொஞ்சம் கூட இல்லைன்னு நான் சொல்றேன். அதை ப்ரூவ் பண்ற மாதிரி ஊர்ல இருந்து அவன் மாமா பணம் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு நிக்கிறான்.
இல்லைண்ணே, அது அப்படி இல்லை. அவன் என்னை காதலிக்கிறான், ஆனா அவன் மனசுக்குள்ள பயம், அத வெளியே சொல்ல தயங்குறான், அவ்வளவுதான்.
ஐஷு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க காதலை பத்தி பேசினல, அதுல பொருத்தம், தகுதி, தராதரம் எல்லாமே இருந்தது. அதெல்லாம் பார்த்து தான் லவ்வே பண்ணோம்.
கணக்கு போட்டு பார்த்து வர்றதுக்கு பேரு காதலே இல்ல, அதுக்கு பேரு வியாபாரம்.
இந்த ஸ்டேஜில் அட்வைஸுங்கிறது எப்பவும் கசப்பு மருந்தோட மோசமாக தான் இருக்கும். மறுபடியும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், சின்ன தம்பியோட காதல் விவகாரத்தில் நம்ம அம்மா அப்பா நிச்சயம் சம்மதிக்க போகிறது இல்லை. அதனால நான் சொல்றது கேளு, தயவு செஞ்சு அடம் பிடிக்காம இப்பவே ஒதுங்கிடு. உன்னால முடியும், ப்ளீஸ்.
ஒதுங்கிறேன்னு சொல்றதை விட ஒரேடியா செத்துறேன்னு சொல்லு, நான் அதை உடனே கேட்பேன்.
ஐஷு.
ஏய், இங்க எதுக்கு வண்டியை நிப்பாட்டுற?
கோயில்ல சாமி கும்பிட்டு போலாமாமா?
தம்பி பூ வாங்கிட்டு போப்பா. குழந்தைக்கு பூ வாங்கி கொடுப்பா. ஒன்னதான்ப்பா, வாப்பா.
என்ன மாமா இவ்ளோ யோசிக்கிற? எவ்வளவு அன்பா அனுசரணையா அந்த அம்மா பூ வாங்க சொல்லி கூப்பிடுறாங்க. நீ என்னன்னா காதுலே வாங்க மாட்ற.
இங்க பாரு, உனக்கு சாமி தானே கும்பிடணும், நீ போய் கும்பிட்டு வா, நான் இங்கேயே நிக்கிறேன்.
எது இங்கே நிக்கிறியா? அதெல்லாம் இல்ல, பூ வாங்கி கொடு வா.
ஏய் ஏய்,
மனுஷங்க மேல இருக்கிற நம்பிக்கை மொத்தமா நம்மள விட்டு போகும்போதுதான் உன்ன மாதிரி சாமிங்க மேல அதிக நம்பிக்கை வரும். என் மனசுல இப்ப இருக்கிற தவிப்பு உனக்கு தெரியாததில்ல. கண்டிப்பா நீ சரியாக்கிடுவேன்னு நான் முழுசா நம்புறேன்.
இந்தாப்பா உன் பொண்டாட்டிக்கு வை.
பெரியவங்களா இருக்கீங்க, இப்படி பொத்தாம்பதுவா உளருவீங்களா? இது என் பொண்டாட்டியும் இல்ல, எனக்கு இன்னும் கல்யாணமும் ஆகல.
சன்னதி வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களோட வாக்கு கூடிய சீக்கிரம் பலிக்கதான் போகுது. நீங்க கொடுங்க பாட்டி.
ம்.
மாமா, பொண்டாட்டிக்குன்னு சொல்லி அவங்க கொடுத்த பூவை உன் கையால எனக்கு வச்சு விடு மாமா.
ஏன்பா இந்த பொண்ணு எவ்வளோ ஆசையா கேக்குறா.
அம்மா, எனக்கு பூவெல்லாம் வச்சு விட தெரியாதுமா, வேணும்னா நீங்க வாங்கி வச்சு விடுங்க.
மாமா புடி.
ஏ மல்லி.
சும்மா வைங்க தம்பி. என் கை ராசியான கையின்னு வந்து போனவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கப்பா. போதா குறைக்கு சக்தி வாய்ந்த சாமியும் இங்க இருக்கு.
அப்புறம் என்ன மாமா, வை மாமா. ம்.